நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரிடிக்ஷன் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம பிருந்தா இருக்காங்கல்ல, பிருந்தா வந்து விஜயோட முகத்தில் கறியை பூசிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். எல்லாரும் முன்னாடியுமே வந்து வின் பண்ணி காட்டிட்டாங்க. விஜய் வந்து தோற்று போயிட்டாங்க. அதெல்லாம் பார்க்குறக்குமா சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்கல்ல, எம்எல்ஏ வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்கு வந்து விருந்துக்கு வராங்க, வந்துட்டு நம்ம ராகவனையும் பார்த்துட்டு போக போகிறாங்க, அதனால் நல்லபடியாக டேஸ்ட்டாக சமைங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்லிட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தா கிச்சனில் பார்த்தா வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் பிருந்தாக்கும் விஜய்க்கும் வந்து சண்டை வர ஆரம்பிச்சிருது. நான் தான் சமைப்பேன், நான் தான் சமைப்பேன்னு சொல்லிட்டு கடைசியில் வள்ளி வந்து சொல்லியிருந்தாங்க, சரிப்பா சாமி ரெண்டு பேருமே சமைங்க, ஆனால் எது டேஸ்ட்டாக இருக்கோ அதை நான் பார்த்து அதை வந்து வர்ற விருந்தாளிகளுக்கு தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்குமே வந்து போட்டி வந்து ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் சமைக்கிறதை விட்டுப்புட்டு ரெண்டு பேருமே வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் தான் நல்லா சமைப்பேன், நான் தான் நல்லா சமைப்பேன்னு சொல்லிட்டு வள்ளி வந்து ஒரு ரவுண்டு போயிட்டு வராங்க. காய்கறியை கூட வெட்டாமல் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் ரெண்டு பேருமே சமைக்க வேண்டாம், முதல்ல இடத்த காலி பண்ணுங்கள், நானே சமைச்சுக்கிறேன், மத்தியானத்துக்கு வேறு விருந்தாள் வராங்க, எம்எல்ஏ ஃபேமிலின்னு வேறு அண்ணன் சொல்லிட்டு போயிட்டாரு, அப்படி இருக்கும்போது நீங்கள் இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து சித்தி அவள் தான் சித்தி என்கிட்ட வம்பிழுத்துக்கிட்டு இருக்கா, இப்போ எப்படி சமைக்க போகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஒரு பக்கம் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பிருந்தா வந்து சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இருந்தாலும் வந்து பிருந்தா வந்து புதுசு, விஜய் ஆல்ரெடி கிராமத்துல இருந்து நல்லா சமைச்சவங்க, ஆல்ரெடி சமைச்சு போட்டவங்க, அதனால் வந்து அவங்க வந்து சூப்பராக சமைக்க ஆரம்பிச்சிடுறாங்க ஓரளவுக்கு. இங்கிட்டு பார்த்தா பிருந்தா வந்து புதுசு, அதனால் அவங்களால சரியாகவே சமைக்க முடியல. என்னதான் இருந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சாலும் இதான ஃபஸ்ட்டு டைம், அதனால் அதை கொஞ்சம் சரியாக சமைக்க முடியல, என்னடா பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. பேசாமல் நான் நம்ம அக்காங்க கிட்ட கேட்டு நல்லபடியாக சமைச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் தான் வந்து கண்மணி கிட்ட கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. வேண்டாம், அக்கா அந்த அளவுக்கு சமையலில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, பேசாமல் வந்து நம்ம வீரா அக்கா கிட்டே கேட்கலாம். ஆனால் அக்கா வந்து வெளியில் இருக்காளே, வீட்டுக்குள்ளே கூப்பிட்டாலும் வரமாட்டா, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு ஃபோன் போடுறாங்க வீராக்கு. வீரா கிட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்கிறாங்க. அக்கா இங்கே ஒரு போட்டி, நான் ஜெயிச்சே ஆகணுக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி உனக்கு தான் சமையல் அந்த அளவுக்கு தெரியாது, அப்படி இருக்கும்போது ஏன்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து சொல்கிறாங்க. அக்கா என்கிட்டயே வந்து அந்த விஜி வந்து வம்பிழுத்துட்டா, அப்படி இருக்கும்போது நான் வந்து அவளை வின் பண்ணி காட்டணும், எனக்கு உதவி பண்ணுக்கா, எனக்கு எப்படி சமைக்கணும்னு மட்டும் நீ ஃபோனில் சொல்லுக்கா, அதே மாதிரி நான் சமைச்சிட்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிருந்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நான் சொல்கிறதெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா தான் ஹெல்ப் பண்ணுற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. கூட சேர்ந்து நம்ம மாறனும் ஹெல்ப் பண்ணுறாங்க. மாறன் வந்து ஆல்ரெடி வந்து சமையல் எக்ஸ்பர்ட்டு, ஆல்ரெடி பிரியாணியெல்லாம் பயங்கரமாக பண்ணுவார்ல, அதனால் அவரும் கொஞ்சம் உதவியெல்லாம் பண்ணுற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்க பண்ணுறதை பார்த்துட்டு இங்கனக்குள்ளே வந்து நம்ம பிருந்தா வந்து சூப்பராக சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. விஜய் வந்து சைடில் சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு வந்து நம்ம வள்ளி வந்து பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. ஏ பிருந்தா நீயா இப்படி சமைக்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்துல கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆமாம் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொன்ன உடனேயுமே இங்கிட்டு விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆகா போகிற போக்க பார்த்தா பிருந்தா வந்து வின் பண்ணிடுவா, நம்ம வந்து தோற்றுருவோம் போலயே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்தில் பேசாமல் இந்த சாப்பாடை கெடுத்து விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க புத்தி வந்து ஏதாவது உப்பள்ளி போட்டுருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்த சாப்பாடே கெடுத்துடணும், மிளகா பொடி அது இதுன்னு போட்டு கெடுத்துட வேண்டியதான், அவங்க சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. அவங்க நம்ம பிருந்தா வந்து அசந்த நேரத்தில் காரமாக இருக்கிற அதாவது மிளகா பொடி உப்பு எல்லாத்தையுமே அள்ளி அள்ளி போட்டுடுறாங்க. அதுக்கடுத்து வந்து சமையல்லாம் பண்ணிவிட்டு நம்ம பிருந்தா வந்து சரி எப்படி தான் டேஸ்ட் இருக்குன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அவங்க சாப்பிட்டு பார்க்காங்க. பார்த்தா அவங்களுக்கு வந்து அந்த டேஸ்ட்டே பிடிக்கலை. என்னடா இப்படி உரப்பாக இருக்குது, ஒரு மாதிரி உப்பாக இருக்கே, நம்ம இந்த அளவுக்கு உப்பு போடலையே, அக்கா சொன்ன மாதிரி தானே பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மறுபடியும் வீராவுக்கு வந்து கால் பண்ணுறாங்க. வீரா வந்து ஃபோன் எடுக்காங்க. என்னடி நான் சொன்ன மாதிரி சமைச்சு சூப்பராக வந்துருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அக்கா என்னக்கா சொன்னேன், நீ சொன்ன மாதிரி தான் சமைச்சேன், உப்பு அதிகமாகிடுச்சு, உரப்பு அதிகமாகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் என்னடி நான் எல்லாமே கரெக்டான அளவு தானே சொன்னேன், அப்படி இருக்கும்போது எப்படி இப்படியெல்லாம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அக்கா உண்மைதான்க்கா சொல்கிறேன், வாயில் வைக்க முடியல, நான் வேற வந்து வீராப்பா வந்து வின் பண்ணிடுவேன் ஜெயிச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பந்தயமெல்லாம் கட்டிட்டேன், கடைசியில் இப்படி ஆகி போச்சேக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஏய் உன் பக்கத்தில் விஜய் எதுவும் இருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்காங்க. ஆமாக்கா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் தானே போட்டி, அவள் சைடில் தான் சமைச்சிக்கிட்டு இருக்கா, நான் இங்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவள் பார்த்த வேலையாக தான் இருக்கும், அதனால் வந்து இதை உடனே நம்ம குழம்ப சரி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாறன்கிட்ட வந்து உதவி கேட்குற மாதிரி காட்டுறாங்க. ஆல்ரெடி வந்து சமையல் இப்படி ஆனதை வந்து இதுக்கு முன்னாடியே வந்து மாறன் வந்து சரி பண்ணியிருந்தார்ல, இந்த டைமும் அதே மாதிரி பயங்கரமாக டிப்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு சாப்பாடை வந்து ஜம்முன்னு டேஸ்ட் ஆக்குற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரில, நம்ம என்னென்னமோ பண்ணோம், கடைசியில் வந்து இவங்க நல்லா ஆக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. கடைசியில் ரெண்டு பேருமே சமைச்சு முடிச்சுட்டாங்க. அந்த இடத்துக்கு வள்ளி வந்து வராங்க. என்ன ரெண்டு பேரும் சமைச்சிட்டிங்களா, விருந்தாளிங்க வேற வரப்போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ஆ சமைச்சாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு நான் சாப்பிட்டு பார்த்துக்கிறேன், அதுக்கடுத்து வந்து நீங்கள் பண்ண சாப்பாடில் எந்த சாப்பாடை வந்து எம்எல்ஏ குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு விஜயோட சாப்பாடை வந்து சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்டு பார்த்தோன்னே ஆ விஜய் சூப்பராக இருக்குது, எப்பயும் போல் நீ சமைக்கிற மாதிரி சமைச்சிட்ட, ஆனால் பிருந்தா வந்து எப்படி எப்படி சமைப்பா, என்ன சமைப்பா, எவ்வளோ டேஸ்ட்டாக சமைப்பான்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது, அதனால் வந்து அவ சாப்பாடையும் சாப்பிட்டு பார்த்துட்டு கடைசியில் வந்து முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கடுத்து வந்து நம்ம பிருந்தாவோட சாப்பாடை வாங்கி சாப்பிட்டு பார்க்குறாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி யோசிச்சு பார்க்காங்க, பிருந்தா இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சமைச்சா எப்படி சமைச்சிருப்பாளோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் சாப்பிட்டு பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து பயங்கரமான ஆச்சரியம், இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது பிருந்தா நீ தான் சமைச்சியா அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே ஆமாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக சமைக்கிறது எனக்கு தெரியாமல் போச்சே, கண்டிப்பாக வந்து உன் சாப்பாடு தான் எம்எல்ஏ குடும்பத்துக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளி வந்து முடிவு எடுத்துடுறாங்க. இங்கிட்டு பார்த்தா நம்ம விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரில, திரு திருன்னு முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தா பிருந்தா வந்து விஜயோட முகத்தில் வந்து கறியை பூசிடுறாங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.